இவங்க கேட்டாங்க பெருநாள் தொழுகையில, என்ன எல்லாம் எங்களுக்கு இந்த நாட்டில் ஒரு சத்தியம் காட்டுற ஆலிம் ஒன்றை காட்டு அல்லாஹ் கொடுத்தாங்க. ஷேக் முகமது ரமதான் ஹஜூரோட கால் வரை வர வச்சு சத்தியத்தை பெற்றுக் கொண்டாங்களா? அல் ஜமாத்தாலை பிரிக்கும் எச்சரிக்கை எத்தனை கொடுத்துட்டு போனார், உபதேசத்தை பெற்றுக் கொண்டாங்களா? பேத்துலமாக்கள் ஆதாரம் கொண்டு வந்த மக்கள் வந்தாலும் இந்த ஆதாரத்தை எடுத்தாங்களா? எடுத்து காட்டினாங்களா? ஷேக் முகமது ரமதான் முன்னுக்கால சொல்லப்பட்டது எங்களுக்கு யஹ்யா ஸில்மி முனாஃபிக்னு சொல்றான், ஹவாரிஜ்னு சொல்றான். என்ன இல்லம்மா நீங்க முனாஃபிக் இல்லைன்னு சொன்னாங்களா? இல்லம்மா நீங்க ஹவாரிஜ் இல்லைன்னு சொன்னாங்களா? என்ன சொன்னாங்க? ரெண்டு பேரை வச்சுதான் விசாரணை செய்யுங்க. அப்ப என்ன அர்த்தம்? ரெண்டு பேர் வைக்காமலுக்கு எனக்கு பேசலாம். அப்ப கொடுத்த தீர்ப்பு முத்தரப்பட்டு யாரும் மறுக்கல. உலமா சொன்னது முன்னுக்கு வச்சுட்டீங்க, உங்களுக்கு கொடுத்த தீர்ப்ப மறுத்தாங்களா? இல்லம்மா நீங்கள் முனாஃபிக்கின் அல்ல, இல்லம்மா நீங்கள் ஹவாரிஜ் அல்ல, மறுத்தாங்களா? இல்லை. அப்ப உலமாக்கள் உங்களுக்கு கொடுத்த தீர்ப்பை இந்த வாயாலே அல்லாஹ் சொல்ல வச்சு அதுக்கு மறுப்பு இல்லாமலுக்கு தான் வாழ்வு. இன்னும் என்ன யூகிக்கிறாங்க? ஷேக் அவருக்கு சலாம் சொன்னாமலுக்கு போனதே அடையாளம் இவர் வழி கேட்கிறார். இத உசூல். இவன் உசூல் என்னது? ஷேக்கு முன்னால சொல்லப்படுகிறது இவனால் முனாஃபிக்கினால் ஹவாரிஜில் அன்று, அதுக்கு ஷேக் மறுப்பு கொடுக்காதது உசூல் அல்ல, இவனால் வழிகேடர் எடுத்தான். ஷேக் எங்களுக்கு சலாம் சொன்னான போனத உசூலாகி நாங்க வழிகேடராகிறது. எவ்வளவு பேர் ஷேக் பக்தி. இவனில் தான் இந்த தரிக்காரன் முறிதில்லைன்னா யாராக இருப்பான்? சோதரனே, சட்ட தெரியும். அவன் கேட்ட துவாக்களை கொடுத்த அந்த ஆலிம சொன்னப்பா அவன் நாட்டு வரை வந்துட்டேன், உனக்கிட்ட தான் வந்து இறங்கினேன், எங்கள்கிட்ட வந்து இறங்கினா நாங்க அந்த இடம் கொடுக்கலன்னு சாப்பிட்டு வருமே, நாங்க தான் அவனுக்கு பேச இடம் கொடுக்கல. உன்கிட்ட வந்து மறை முடிச்சு கொண்டு மறை மூடி இருந்து தேவையானதெல்லாம் பேச வாய்ப்பு தந்து பதில் குழந்தைங்களா? நீங்க செஞ்ச செயல் ஆதாரம் காட்டினீங்களா? என்னத்த சொல்ல, ரெண்டு பக்கத்தையும் வச்சு விசாரணை செய்ய வேண்டும் என்ற ஷேருக்கு ரெண்டு பக்கத்தை விசாரணை ஏற்பாடு பண்ணீங்களா? உங்களை சுத்தம் எடுத்து காட்ட உனக்கு தெரியும் நீ முனாஃபிக் கண்டு, உனக்கு தெரியும் நீ அநியாயக்காரன் என்று. அச்சா ரெண்டு பேரை வச்சு விசாரணைக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். மாறாக ஷேகே சபாலையை கலட்டி எடுப்பான். ரெண்டு கேள்வியுடைய சபையில கலட்டி எடுக்கிறது, ஷேக மறைச்சு அனுப்புறது. ஏன் சுத்தமான மக்கள் என்றா என்னது ஷேக் கூப்பிடுற ரெண்டு பக்கத்தை போடான், ஏன் ஏற்பாடு செய்யல? தாராளமா செய்யலும். தைரிக்கார் இவர் சொல்றார், போட்டு கதையை முடியும் முடியாது. சப்ஜெக்ட் வெளியே வந்தா இன்னும் விரிவாக விளங்கும். முனாஃபிக்கின் என்றார்.
மகளுடைய திருமணம் நடக்குது ரஷீத் மௌலவியுடைய மகனுக்கு. ரஷீத் மௌலவி யாரு? ஷபாபுடைய பிஜேயுடைய கொள்கையை இன்றைக்கு வரை அடியோட வளர்க்கிறோம். அவரோட மகனுக்கு திருமணம் நடக்குது. யாருக்கு? கமாலுடைய மகளுக்கு. நிக்காஹ் ஓதினவர் யாரு? ஷேக் முகமது ரமதான் ஹஜூரி.
அப்படி தந்திரம். ஷேக் முகமது ரஹ்மான் ஹஜூரியை பேத்து கெஞ்சி, ஷேக் ஏண்ட மகளுக்கு நிக்காஹ் நீங்க ஓதுங்களே என்று கொண்டு வச்சு, யார ரஷீத் மௌலியோட மகளை மாப்பிள்ள போன் கமாலுடைய மகள், ரெண்டு இயக்கவாதி தலைவர்களுடைய திருமணம் நடக்குது. ஷேக் நிக்காஹ் ஓதுறார் போறார். அந்த நிக்காஹ்ல ஒரு சலபிக்கு அழைப்பு இல்லை, அந்த வலிமாக்கு ஒரு சலபிக்கு அழைப்பு இல்லை. எங்களுக்கு தெரிய நடந்தது, இவ்வளவுதான் தெரியும் கமால்ட மகளுக்கு நிக்காஹ் நடந்தது. யாரோட நடந்த என்ன நடந்தது விஷயம் இது. ஷேக் வெளியே போன பிறகு விளங்குது என்னது, இதா தந்திரம். சலபி ஷேக், பிஜே கணவன், கமாலி பெண், திருமணம் நடக்குது. ஷேக் ரமதான் ஹஜூர் கேட்டு அவங்களுக்கு திரும்பி யாரோட நிக்காஹ் ஓதிட்டு போனீங்க என்ன நீங்க உங்களுடைய புதிய மாப்பிள்ள பிஜே பூஜையோட தலைவர் மகன், உங்களோட புதிய பெண் கமாலுடைய மகள், நிக்காஹோதின ஷேக் முகமது ரஹ்மான் ஹஜூரி சலஃபி. நல்லா தானே ஷேக்? இல்ல அவங்க சலஃபின்னு சொன்னாங்க. சொல்லுவாங்க, ஓஎஸ் மொழிக்கு தான் சலஃபின்னு சொன்னாங்க, ஹனா மொழிக்கு தான் சலஃபின்னு சொன்னாங்க, எத்தனை குப்பை பார்த்து சலஃபின்னு சொன்னாங்க. அந்த கல்லனால் தான் இந்த கல்லனல். இன்னும் நீங்க அது பெண்களை திருத்தி கொண்டுறீங்க. இன்னும் என்ன சொல்லுங்க, நாங்க சலஃபி சலஃபின்னு நம்பினோம். எங்கள்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டீங்களா? இவங்க யார்கிட்ட கேட்டீங்களா? அந்த சபை எங்களை ஒத்தரை காணல, ஒரு கால் பண்ணி கேட்டீங்களா? அத்தனை மூத்தவெளி ஸ்கூல்ல உள்ள பிஜேட கூட்டத்தை கொண்டு வந்து அறிமுகமாகி ஷேக் இதுதான் சலஃபியல். அத்தனையும் பிஜேட கூட்டம். ஷேக் முகமது ரஹ்மான் ஹாஜூரி அறிமுகம், இதுதான் ஷேக் சலஃபியல். அத்தனையும் தௌஹீத் ஜமாத் மக்களை வந்தாங்க. இந்த இந்த ஷேக் மாதிரி இவ்வளவு பெரிய சலஃபி கூட்டமா, கூட்டம் பெருசு, பிஜேட கூட்டம் அத்தனை பெருசு. அன்றைக்கு வந்து இருக்காங்க தாடியோட ஜுப்போட எல்லாம், இல்லாட்டி அவனால ஜுப்பா மேல தாடி இல்லாதவன தொப்பி போட மாட்டாங்க. அன்றைக்கு எல்லாரும் ஜுப்பா தாடி தொப்பி. இது வந்து ஷேக் முகமது ரஹ்மான் ஹஜூரி சலஃபியுடைய நிக்காஹ் நடக்குது. அந்த சபையில நாங்க சலஃபிகளாக போக வேணும். ஷேக் வெளியேறங்க அவன் அவன் தான். நீ ஷேக் பார்த்து சொல்லுவா சலஃபிகள் இருக்கீங்க. ஓ ஷேக் இவனால் இவனால் தான். ஷேக் எனக்கு தெரியும், நீங்க தெரியாது சொல்லுறது உங்களோட குறை. எங்கள்கிட்ட ஒரு கேள்வி, ஒரு ஆலோசனை, எங்களை காணல யோசிக்கலையா சலஃபியன் இவர் எங்க, இவர் ஆட்கள் எங்க, இவர் ஆட்கள் அவருக்கு தெரியும். இதெல்லாம் நடக்க அவனும் மடையர்கள். ஷேக் அண்டா ஷேக் மாதிரி புத்தி பாவிக்கிறான், பபாகள் மாதிரி தீத்தினத்தை திட்டுட்டு போவான். புத்தி இல்லையா, மூளை இல்லையா, உனக்கு ஒரு சிந்தனை இல்லையா விளங்குறதுக்கு? சும்மா யாரை காட்டு சலஃபியனை நம்பிட்டியா? இதான் ஒரு அனுபவம். வைதா ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபையின் ஃபதபையனு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஃபாசிக் வந்து ஒரு தகவலை கொண்டதா நீ விமர்சன விசாரணை.